வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு பேச போற விஷயம் வந்து வெற்றி மனப்பான்மை. இது சிலருக்கு மட்டும் பொறப்பிலேயே வர்ற ஒரு வரம் மாதிரிங்களா?
இல்ல, நாம எல்லாரும் கத்துக்க முடியுமா?
ஆமா, அதான் கேள்வி. இதை நாம வளர்த்துக்க முடியுமா? How to think like a winner அப்படிங்கிற அந்த புத்தகம் இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்
புத்தகத்தோட முக்கிய கருத்து இதுதாங்க. வெற்றிங்கிறது ஒரு திறமை, யாரு வேணாலும் கத்துக்கலாம்.
கரெக்ட்.
போன தடவை பேசுனது ஞாபகம் இருக்கா? அந்த ரெண்டு கூடப்பந்து வீரர்கள்.
ஆமா ஆமா.
அலெக்ஸுக்கு ஏற்கனவே திறமை அதிகம்.
ஆனா பென் விடாமுயற்சி, சரியான மனப்பான்மை, உழைப்பு, கடைசில பென் தான் ஜெயிச்சான்.
ம், திறமை மட்டும் பத்தாதுங்கிறதுக்கு அது ஒரு நல்ல உதாரணம்.
அதேதான்.
சோ வாங்க, இந்த புத்தகம் சொல்ற மாதிரி அந்த வெற்றி மனப்பான்மையை எப்படி வளர்க்கறதுன்னு சில நடைமுறை வழிகளை பார்க்கலாம்.
நிச்சயமா. சொல்லப்போனா வெற்றிங்கிற ஆட்டமே முதல்ல நம்ம மனசுக்குள்ள தான் ஆரம்பிக்குது.
சரி,
வெளியில ஸ்கோர் போர்டு பாக்கறத விட இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம உள்ள இருக்கிற ஸ்கோர் போர்ட முதல்ல சரி செய்யணும்.
உள்ள இருக்கிற ஸ்கோர் போர்டா?
ஆமா, அதுதான் அஸ்திவாரம். அதை எப்படி பலப்படுத்துறதுன்னு தான் முதல்ல பார்க்கணும்.
ஓகே, அப்போ அந்த அஸ்திவாரத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம திறமைகளை பத்தி ரெண்டு விதமான மனநிலைகள் இருக்குன்னு அந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா.
ஒன்னு வந்து அப்படியே செதுக்கு வச்ச சிலை மாதிரி, அது மாறவே மாறாது. புத்தகம் இதுக்கு ஸ்டாச்சு பிரெயின்னு பேர் வைக்குது.
நிலையான மனநிலை.
ஆமா. இன்னொன்னு உடற்பயிற்சி செய்ய செய்ய தசை மாதிரி வலு ஏறிட்டே போகுமா, அது மசில் பிரெயின்.
வளர்ச்சி மனநிலை.
சரி, இந்த சிலை மனநிலை இருக்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க?
அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களோட திறமை, புத்திசாலித்தனம் எல்லாம் ஃபிக்ஸடு, பிறப்பிலேயே அமைஞ்சிடுச்சு.
ஓ,
அதுக்கு மேல அதை மாத்த முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனாலேயே மத்தவங்க என்ன நினைப்பாங்க, எப்படி பாப்பாங்கங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அப்போ புதுசா எதையும் ட்ரை பண்ண மாட்டாங்களா?
ரொம்ப தயங்குவாங்க. சவால்களை பார்த்தா பயப்படுவாங்க. ஏன்னா தோத்துட்டா அது அவங்களோட ஒரு நிரந்தரமான குறைபாடுன்னு நினைச்சுக்குவாங்க.
ம்.
யாராவது விமர்சனம் செஞ்சா கூட அத பர்சனலா எடுத்துப்பாங்க. அவங்களோட குறிக்கோளே தங்களை புத்திசாலின்னு மத்தவங்க முன்னாடி நிரூபிக்கிறது தான்.
ஆனா இந்த மசில் பிரெயின், அதாவது வளர்ச்சி மனநிலை அப்படி இல்லையா?
ஆமா, அது அப்படி இல்ல. இவங்க வந்து அடிப்படை திறமைகள் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நினைக்கிறாங்க.
சரி.
முயற்சி பண்ணினா, புது யுக்திகளை கத்துக்கிட்டா, விடாமுயற்சியா இருந்தா எதை வேணாலும் வளர்த்துக்கலாம்னு நம்புறாங்க.
ஓஹோ,
சவால்களை பார்த்தா, ஓ இது கத்துக்க ஒரு சான்ஸ் அப்படின்னு பாப்பாங்க. தோத்துட்டா கூட சரி இது ஒர்க் ஆகல, வேற எப்படி ட்ரை பண்ணலான்னு ஒரு ஃபீட்பேக்கா எடுத்துப்பாங்க.
ஃபீட்பேக்கா?
ஆமா, மாசிமத்தை கூட அட ஃப்ரீயா ஒரு கோச்சிங் கிடைச்சிருக்கேன்னு பாப்பாங்க, நம்ம பென் மாதிரி.
கரெக்ட்.
ஆரம்பத்துல திறமை கம்மியா இருந்தாலும் இந்த மனநிலை தான் அவனை ஜெயிக்க வச்சது. இதுதான் பேராசிரியர் கேரல் ட்வெக் சொன்ன குரோத் மைண்ட் செட்.
இது கேட்கும்போதே யோசிக்க வைக்குது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். நீங்க பெரும்பாலும் எந்த மனநிலையில இருக்கீங்க? ஒரு கஷ்டமான வேலை வருதுன்னு வைங்க, உங்க மனசு என்ன சொல்லுது? ஐயோ இது கஷ்டமா இருக்கே, முடியாதோன்னு சொல்லுதா?
இல்ல, சரி இதை எப்படி முயற்சி செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லுதான்.
ஆமா.
இந்த புத்தகம் இதுக்கு ஒரு நல்ல பயிற்சி சொல்லுது. உங்க மனசோட பேச்ச கவனிக்கிறது.
கவனிக்கிறதா?
ஆமா. அந்த சிலை மனநிலை குரல் வரும்போது, அதாவது என்னால முடியாது, நான் இதுக்கு லாய்க்கு இல்ல, இந்த மாதிரி, அத கவனிச்சு அத அப்படியே ஒரு தசை மனநிலை பதிலா மாத்தி யோசிக்கிறது.
ம். உதாரணத்துக்கு?
உதாரணமா, இது கஷ்டம்தான், ஆனா முயற்சி பண்றது மூலமா நான் என்ன கத்துக்க முடியும், இல்லன்னா நான் இப்போதைக்கு இதுல பெஸ்ட் இல்ல, ஆனா பிராக்டிஸ் பண்ணினா கண்டிப்பா முன்னேற முடியும், இப்படி மாத்தி யோசிக்கிறது.
சரி.
இத சும்மா மனசுல நினைக்கிறது மட்டும் இல்லாம எழுதி பார்க்கறது இன்னும் பவர்ஃபுல்.
எழுதி பார்க்கணுமா?
ஆமா, அது உங்க மூளையில ஒரு புது பாதைய, ஒரு ட்ராக் மாதிரி உருவாக்கும்.
ஆக முதல் பாடம், வெற்றியாளர்கள் வளர்ச்சி மனநிலையை தேர்ந்தெடுக்கிறாங்க. மத்தவங்க முன்னாடி உங்களை நிரூபிக்க நினைக்கிறதை விட உங்களை நீங்களே பெட்டராகிக்க முயற்சி பண்ணுங்க.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, மனநிலை பத்தி பார்த்தோம். அடுத்து நம்ம மனசுக்குள்ளேயே டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ஓடுதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா, சொல்லுது.
பல பேருக்கு அந்த ரேடியோவோட டிஜே யாருன்னா ஒரு ஓயாத உள் விமர்சகன், கிராங்கி கார்னு பேர் கூட சொல்லுது.
ஆமா.
அவன் போடுற பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? நீ அன்னைக்கு செஞ்ச தப்பு ஞாபகம் இருக்கா? உனக்கெல்லாம் இதுக்கு தகுதி இல்ல, கண்டிப்பா ஃபெயில் தான் ஆவ, இந்த மாதிரி நெகட்டிவ் பாட்டு தான் ஓடும்.
ஆமா, இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் நம்ம உணர்வ, செயல, ஏன் நம்ம மொத்த வாழ்க்கையே பாதிக்கலாம்.
ஆனா வெற்றியாளர்கள் என்ன பண்றாங்க?
அவங்க தங்களை அந்த ரேடியோ ஸ்டேஷனோட மேனேஜரா பாக்குறாங்க.
மேனேஜரா?
ஆமா, அவங்க அந்த விமர்சகனோட சண்டை போட மாட்டாங்க. அதுக்கு பதிலா மெதுவா அந்த மைக்க வாங்கி வேற ஒரு நிகழ்ச்சிய, பாசிட்டிவான நிகழ்ச்சிய போட ஆரம்பிப்பாங்க.
பாசிட்டிவான நிகழ்ச்சியா?
ஊக்கம், நம்பிக்கை, நல்ல யுக்திகள் இதெல்லாம் சொல்ற மாதிரி. இதுக்கு புத்தகம் சொல்ற ஒரு டெக்னிக் வந்து உங்க சக்தி பாடல்களின் பட்டியலை ரெடி பண்றது.
Power playlist.
ஆமா, அதாவது உங்க மனசுல அடிக்கடி ஓடுற நெகட்டிவ் எண்ணங்களுக்கு பதிலா சக்தி வாய்ந்த பாசிட்டிவான நிகழ்காலத்துல சொல்ற மாதிரி சில வாசகங்களை எழுதி வச்சுக்கிறது.
எப்படி?
உதாரணத்துக்கு, என்னால முடியாதுன்னு தோணுச்சுன்னா அதுக்கு பதிலா நான் ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டு வளர்றேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கலாம். நான் தயங்குவேன்னு தோணுனா அதுக்கு பதிலா நான் தைரியமா என் கருத்தை சொல்லுவேன் அப்படின்னு.
இது சும்மா பாசிட்டிவா நினைக்கிறது மாதிரி இல்லையா? அது நிஜமாவே வேலை செய்யுமா?
இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல, இது ஒரு பயிற்சி. உங்க மனச ஒரு தோட்டம்னு நினைச்சுக்கோங்க.
செய்.
நெகட்டிவ் எண்ணங்கள் களை மாதிரி, பாசிட்டிவ் எண்ணங்கள் விதைகள் மாதிரி. இந்த சக்தி வாசகங்களை திரும்ப திரும்ப சொல்றது அந்த விதைகளுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி.
ஓ.
இதுக்கு மூணு ஸ்டெப் இருக்கு. முதல்ல உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கவனிக்கணும்.
அவேர்னஸ்.
சரி.
ரெண்டாவது, அந்த நெகட்டிவ் எண்ணம் வரும்போது அதோட சண்டை போடாம, ஓ இந்த பாட்டா, நான் இதை ஏத்துக்கணும்.
ஓகே.
மூணாவதா, அந்த பாட்டை நிறுத்திட்டு நீங்க எழுதி வச்சிருக்கிற அந்த சக்தி வாசகத்தை எடுத்து படிக்கணும், இல்லனா மனசுக்குள்ள சொல்லணும்.
ரீப்ளேஸ் பண்ணணும்.
ஆமா, போக போக அந்த பாசிட்டிவ் செடிகள் நல்லா வளர்ந்து களைகளை அதுவே எடுத்துடும். உங்க மன ரேடியோக்கு நீங்க தான் மேனேஜர்.
சூப்பர். அப்போ நம்ம சுய பேச்சு ரொம்ப முக்கியம், அதை நாமளே கண்ட்ரோல் பண்ணணும். இது ரெண்டாவது பாயிண்ட்.
ஆமா.
மூணாவதா புத்தகம் ஒரு கேள்வி கேக்குது. உங்க வாழ்க்கைங்கிற விமானம் இருக்குல்ல, அது ஓட்டுறது நீங்களா, இல்ல சும்மா டிக்கெட் வாங்கி பயணம் பண்ற பயணியா?
ம் பைலட், பாசஞ்சர்.
இது இது ரொம்ப பவர்ஃபுல்லான கேள்வி. பயணி மனநிலை இருக்கிறவங்க எப்பவும் தங்களை ஒரு பாதிக்கப்பட்டவரா பார்த்துப்பாங்க.
பாதிக்கப்பட்டவரா?
ஆமா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வெளியில இருக்குன்னு நினைப்பாங்க. சூழ்நிலை, மத்தவங்க, விதி, இப்படி எதையாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
உதாரணத்துக்கு, டிராஃபிக் ஜாம்னால தான் லேட் ஆச்சு, என் மேனேஜர் சரியில்லை, என் நேரம் சரியில்லை, இப்படி அவங்க கையில பவரே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஆனா விமானி மனநிலை
அவங்க தான் வெற்றியாளர்கள். அவங்க நூறு சதவீதம் பொறுப்பை, எக்ஸ்ட்ரீம் ஓனர்ஷிப்பை ஏத்துப்பாங்க.
நூறு சதவீதமா? ஆனா சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையே.
உண்மைதான். சுத்தி நடக்கிறது, மத்தவங்க செய்யறது, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஆனா அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது நூறு சதவீதம் நம்ம கையில இருக்கு.
எப்படி?
ஒரு பைலட்டால வானிலைய கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அந்த வானிலைக்கு ஏத்த மாதிரி விமானத்தோட உயரத்தையோ பாதையோ மாத்த முடியும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரிதான் ஒரு பிரச்சனை வரும்போது விமானி மனநிலையில இருக்கிறவங்க, சரி இதுதான் நிலைமை, நான் இப்ப என்ன செய்ய முடியும், என் சாய்ஸ் என்னன்னு யோசிப்பாங்க.
சரி.
பழி சொல்றது நம்ம சக்திய அடுத்தவங்க கிட்ட கொடுத்துடுற மாதிரி. ஆனா பொறுப்பை ஏத்துக்கிறது அந்த சக்திய நமக்கு திருப்பி தரும். இதுதான் காரணம் சொல்றதுக்கும் சாக்கு போக்கு சொல்றதுக்கும் உள்ள வித்தியாசம்.
நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, உங்க வாழ்க்கைய விமானத்தோட கண்ட்ரோல் ரூம்ல நீங்க இருக்கிறீங்களா, இல்ல பின் சீட்ல உட்காந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? பொறுப்பு இருக்கிறது தான் உண்மையான சக்தி. இது மூணாவது அஸ்திவாரம்.
கரெக்ட்.
சரி, இப்போ மனசோட அடித்தளம் பத்தி பார்த்தாச்சு. வளர்ச்சி மனநிலை, பாசிட்டிவ் சுய பேச்சு, முழு பொறுப்பு. இப்ப ஆட்டோ திட்டத்துக்கு வருவோம்.
ஓகே.
வெற்றியாளர்கள் எப்படி விளையாடுறாங்க? இதுல முதல் படி, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் போடுற மாதிரி நம்ம வெற்றியை நாமளே டிசைன் பண்றது.
சரியா சொன்னீங்க. ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல ஒரு தெளிவான வரைபடம் வேணும் இல்லையா?
ஆமா.
ஆனா நிறைய பேர் வாழ்க்கைய எப்படி வாழ்றாங்க? நான் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும், இப்படி ஒரு தெளிவே இல்லாத ஆசைகளோட தான் ஓட்டுறாங்க.
அப்போ வெற்றியாளர்கள்?
அவங்க அப்படி இல்ல. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத முதல்ல மனசுல ரொம்ப தெளிவா டிசைன் பண்றாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும், ஆரோக்கியம், வேலை, பணம், உறவுகள் எல்லாத்தையும் பத்தி ஒரு தெளிவான சித்திரமா அவங்ககிட்ட இருக்கும்.
அந்த தெளிவு ஏன் அவ்வளவு முக்கியம்?
தெளிவு வந்து ஒரு காந்தம் மாதிரி, அது உங்களை அந்த இலக்க நோக்கி இழுக்கும்.
இழுக்குமா?
ஆமா, அது மட்டும் இல்லாம அது ஒரு ஃபில்டர் மாதிரி வேலை செய்யும். ஒரு வாய்ப்பு வருதுன்னு வைங்க, இது என்னோட இலக்குக்கு என்ன கிட்ட கொண்டு போகுமான்னு நீங்க கேட்டுக்கலாம். பதில் இல்லைன்னா ஈஸியா அதை வேணான்னு சொல்லிடலாம்.
ஓ.
இதுக்கு புத்தகம் சொல்ற பயிற்சி உங்க எதிர்கால சுய வரைபடத்தை எழுதி அதை தினமும் காலையில பாக்கறது. தெளிவான இலக்கு இருந்தாதான் சக்தி.
சரி, இலக்கு தெளிவா இருக்கு. ஆனா அது அடைய ஆயிரம் வேலைகள் இருக்குமே. எதை முதல்ல பண்றது? இங்கதான் அந்த முதல் டாமினோவ சக்தி வருதா?
அதேதான். ஒரு டாமினோ தன்னை விட ஒன்றரை மடங்கு பெரிய டாமினோவை தள்ளிவிட முடியுமா?
அப்படியா?
ஆமா. இது தொடர்ந்தா ஒரு சின்ன ஆரம்பம் கூட பெரிய விளைவை ஏற்படுத்தும். இதுல இருந்து புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்தையும் ஒரே நேரத்துல செய்ய நினைக்காதீங்க.
சரி.
உங்க இலக்க அடைய நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான அந்த ஒரு விஷயம், the one thing எதுன்னு கண்டுபிடிங்க.
அந்த ஒரு விஷயமா?
ஆமா, அந்த ஒரு விஷயத்த செஞ்சா மத்ததெல்லாம் தாமா நடக்கும், இல்லன்னா தேவையில்லாம கூட போயிடும்.
உதாரணம்?
ஒரு சின்ன பிசினஸ் பண்றவர் இருக்காருன்னு வைங்க.
ம்.
அவருக்கு அந்த ஒரு விஷயம் தினமும் முக்கியமான கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுறதா இருக்கலாம். அத மட்டும் அவர் சரியா செஞ்சா வருமானம் பெருகும். அப்புறம் மத்த வேலைகளை செய்ய ஆள் வச்சுக்கலாம்.
சரி, அந்த ஒரு விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு கேள்வி கேட்கணும். நான் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்ன, அதை செய்வதன் மூலம் மற்ற அனைத்தும் எளிதாகவோ அல்லது தேவையற்றதாகவோ மாறும். இந்த கேள்வியை கேட்டா உங்களுக்கான அந்த முதல் டாமினோ கிடைக்கும்.
ஓகே. பரந்தப்பட்ட கவனத்தை விட கூர்மையான கவனம் முக்கியம். அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாச்சு, அதை தொடர்ந்து எப்படி செய்யறது? அங்கதான் அடுத்த பாயிண்ட் வருது, ஒன் பர்சன்ட் விதி.
கரெக்ட். பிரிட்டிஷ் சைக்கிள் டீம் பத்தி தெரியும் இல்லையா? பல வருஷமா ரொம்ப சுமாரா தான் இருந்தாங்க.
ஆமா.
டேவ் பிரெயில்ஸ்ஃபோர்ட் கோச்சா வந்த பிறகு அவங்க பயங்கரமா முன்னேறினாங்க. எப்படின்னா, அவர் பெரிய மாற்றத்தையெல்லாம் எதிர்பார்க்கல.
அப்போ
சைக்கிள் ஓட்டுறத சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும், டயர்ல காத்தடிக்கிறது, வீரர்கள் தூங்குற மெத்த, கை கழுவுற டெக்னிக், இப்படி எல்லாத்துலயும் வெறும் ஒரு சதவிகிதம் முன்னேற்றம் செஞ்சாங்க.
வெறும் ஒரு சதவீதமா?
ஆமா. ஆனா அந்த சின்ன சின்ன முன்னேற்றங்களோட கூட்டு விளைவு அவங்கள ஒலிம்பிக் சாம்பியனா மாத்துச்சு. இதுல ஒரு கணக்கு இருக்கு. நீங்க தினமும் ஒரு பர்சன்ட் மட்டும் முன்னேறுனா ஒரு வருஷம் கடைசியில நீங்க ஆரம்பிச்சதை விட முப்பத்தேழு மடங்கு சிறப்பா இருப்பீங்களாம்.
ம். என்னது, முப்பத்தேழு மடங்கா? நம்ப முடியலையே.
ஆமா, கணிதம் அப்படிதான் சொல்லுது. ஒன்னு புள்ளி ஜீரோ ஒன்னு முன்னூற்றி அறுபத்தஞ்சு தடவை பெருக்குனா அதுதான் வரும்.
அப்போ நாம பெரிய ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காம தினமும் ஒரு சின்ன அடியை எடுத்து வைக்கிறதுல கவனம் செலுத்தணும்.
நிச்சயமா. உங்க இன்னைய வாழ்க்கைங்கிறது உங்க தினசரி பழக்கங்களோட கூட்டுத்தொகைதான். பெரிய இலக்குகளை அடையணும்னா உங்க செயல்முறைகள்ல, அதாவது உங்க தினசரி பழக்கங்கள்ல கவனம் செலுத்துங்க.
பழக்கங்கள்லையா?
ஆமா. ஒவ்வொரு சின்ன செயலும் நீங்க ஆக நினைக்கிற நபருக்கான ஒரு ஓட்டு மாதிரி. ஒரு புஷ்அப் செஞ்சா உடனே ஃபிட் ஆயிட மாட்டீங்க. ஆனா நான் உடற்பயிற்சி செய்பவன்ங்கிற அடையாளத்துக்கு அது ஒரு ஓட்டு.
ஓ.
அடையாளத்துக்கான ஓட்டு.
ஆமா, இதுக்கு ஜேம்ஸ் கிளியர் சொல்ற ரெண்டு நிமிட விதி ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ரெண்டு நிமிட விதியா?
ம், எந்த பழக்கத்தையும் ரெண்டு நிமிஷத்துல செய்யக்கூடிய அளவுக்கு சுருக்குங்க. முப்பது நிமிஷம் படிப்பேன்னு நினைக்காம ஒரு பக்கத்தை மட்டும் படிப்பேன்னு ஆரம்பிங்க. தொடங்குறது ஈஸி ஆயிடும்.
சரி, பிளான் இருக்கு, எது முக்கியம்னு தெரியும், சின்னதா ஆரம்பிக்கணும்னு புரியுது. ஆனா சில சமயம் அந்த ஆரம்பிக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்குமே.
ஆமா.
காலையில அலாரம் அடிக்கும்போது எந்திரிக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு முக்கியமான வேலையை தொடங்குறதா இருக்கட்டும், அந்த தயக்கத்தை எப்படி உடைக்கிறது? அதுக்கு தான் அந்த ஃபைவ் செகண்ட் விதி வருதா?
அதேதான். நம்ம மனசுல ஒரு நல்ல ஐடியா வரும்போது, இல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஞாபகம் வரும்போது, நாம செயல்படுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப் வரும்.
ம்ஹும். தயக்க இடைவெளி.
ஆமா, ஹெசிடேஷன் கேப். அந்த கேப்ல நம்ம மூளை என்ன பண்ணும்? சௌகரியமா இருக்கிறதுக்காக பல சாக்கு போக்குகளை சொல்ல ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா.
ம் மெல் ராபின்ஸ் சொல்ற இந்த ஃபைவ் வினாடி விதி ரொம்ப சிம்பிள். ஒரு செயலை செய்யணும்னு உள்ளுணர்வு சொல்லுச்சுன்னா five four three two one கோன்னு மனசுக்குள்ள கவுண்ட் பண்ணிக்கிட்டேன்.
கவுண்ட் பண்ணணுமா?
ஆமா, ஃபைவ் வினாடிக்குள்ள உடம்ப அசைச்சு அந்த செயலை நோக்கி நகரணும்.
உதாரணமா?
அலாரம் அடிச்சதா five four three two one go, பெட்ல இருந்து காலை கீழே வைங்க. ஒரு மீட்டிங்ல பேசணும்னு தோணுதா five four three two one go, mic on பண்ணுங்க.
இது எப்படி வேலை செய்யுது?
அந்த கவுண்ட் பண்றது உங்க மூளை சாக்கு போக்கு சொல்ற அந்த சைக்கிளை பிரேக் பண்ணுது. உங்களை யோசிக்கிற மோட்ல இருந்து செயல் மோடுக்கு மாத்துது.
ஓஹோ, அப்போ தைரியங்கிறது ஒரு உணர்வு இல்ல, அது ஒரு செயல் மாதிரி.
சரியா சொன்னீங்க. தைரியம்ங்கிறது ஒரு முடிவு, நாம காத்திருக்க வேண்டிய உணர்வு இல்ல. இந்த ஃபைவ் வினாடி விதி அந்த முடிவை எடுக்க நமக்கு உதவுது. செயல்பட செயல்படத்தான் நாம தைரியசாலி ஆகுறோம்.
ஓகே, இப்போ நாம ஆட்டத்தோட நீண்ட கால யுக்திகளுக்கு வரோம். இதுல முதல்ல தோல்வி. அதை எப்படி பார்க்கறது? தாமஸ் எடிசன் பல்பு கண்டுபிடிக்க பத்தாயிரம் முறை தோத்து போனாராம்.
ஆனா அவர் அத தோல்வின்னு சொல்லல.
ஆமா, வேலை செய்யாத பத்தாயிரம் வழிகளை கண்டுபிடிச்சேன்னு சொன்னாரு. இந்த மனப்பான்மை எப்படி வர்றது?
இதுக்கு புத்தகம் ஒரு நல்ல உவமை சொல்லுது. நடிகர் மனநிலைக்கும் விஞ்ஞானி மனநிலைக்கும் உள்ள வித்தியாசம்.
நடிகர் வர்சஸ் விஞ்ஞானியா?
ஆமா, நடிகர் மனநிலை உள்ளவங்க தங்களை நல்லா காட்டிக்கணும், கைத்தட்டல் வாங்கணும்னு நினைப்பாங்க. தோல்வி அவங்கள ரொம்ப பர்சனலா பாதிக்கும்.
சரி.
ஆனா விஞ்ஞானி மனநிலை உள்ளவங்க உண்மைய கண்டுபிடிக்கணும்னு விரும்புவாங்க. ஒரு பரிசோதனை ஃபெயில் ஆச்சுன்னா அவங்க அத தவறுன்னு பார்க்காம, ஓ இது ஒரு புது டேட்டா அப்படின்னு பாப்பாங்க.
டேட்டாவா?
ஆமா, ஆச்சரியமா இருக்கே, இது ஏன் இப்படி ஆச்சு, அடுத்து என்ன டெஸ்ட் பண்ணலாம்னு யோசிப்பாங்க. இந்த மனநிலை இருந்தா தோல்வி மேல இருக்கிற பயம் குறையும், கத்துக்கிற வேகம் அதிகமாகும்.
அப்போ பயனுள்ள தோல்வினா?
சிம்பிள், செஞ்ச தப்புல இருந்து பாடம் கத்துக்கிறது. கத்துக்காம விட்டாதான் அது உண்மையான தோல்வி.
அப்போ ஒவ்வொரு பின்னடைவையும் ஒரு பரிசோதனையா பார்க்கணும். அதிலிருந்து என்ன கத்துக்கிட்டோம்னு அனலைஸ் பண்ணணும். இது நல்லா இருக்கு. ஆனா
தொடர்ந்து முயற்சி செய்ய அந்த விடாமுயற்சி வேணுமே, சீன மூங்கில் கதை மாதிரி.
ஆமா, சீன மூங்கில் கதை. அஞ்சு வருஷம் பூமிக்கு கீழே வேர்விடும், வெளியில ஒண்ணுமே தெரியாது.
அப்புறம்?
அப்புறம் ஆறு வாரத்துல எண்பது அடி உயரம் வளர்ந்துரும். அதே போல வெற்றிக்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம்.
இதுக்கு தான் கிரிட்டுன்னு சொல்றாங்களா?
ஆமா, ஏஞ்சலா டக்வர்த் சொல்ற மாதிரி கிரிட் is equal to பேரார்வம், பேஷன், பிளஸ் விடாமுயற்சி, பர்சிவேரன்ஸ்.
பேரார்வம்னா?
அது வெறும் ஆர்வத்துல வர்ற உற்சாகம் மட்டும் இல்ல, ஒரு விஷயம் மேல ரொம்ப காலமா இருக்கிற ஈடுபாடு, அந்த வேலைய செய்யற ப்ராசஸையே நேசிக்கிறது.
ப்ராசஸையா?
ஆமா, கஷ்டமா இருக்கும்போது நான் ஏன் இத செய்யறேங்கிற உங்க நோக்கம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். விடாமுயற்சிங்கிறது தடைகள் வந்தாலும் முன்னேற்றம் உடனே தெரியலேனாலும் தொடர்ந்து முயற்சி செய்யறது, திரும்ப திரும்ப எழுந்து நிக்கிறது.
சேத்கோடுன்னு சொல்ற மாதிரி எந்த பயணத்திலும் ஒரு சரிவு வருமாமே.
ஆமா, ரொம்ப கஷ்டமான ஒரு கட்டம் அது. அங்கதான் நிறைய பேர் பாதியில விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா வெற்றியாளர்கள் அந்த சரிவை தாண்டி போறதுதான் வெற்றிக்கான வழின்னு புரிஞ்சுக்குவாங்க.
அது தாண்டறதுக்கு என்ன உதவும்?
உங்க பேரார்வமும் உங்க நோக்கமும் தான். அந்த நீண்ட கால பார்வை இருக்கணும்.
சரி, கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கருத்துன்னு நினைக்கிறேன். வெற்றியாளர்களின் வட்டம், சர்க்கிள் ஆஃப் சாம்பியன்ஸ். நம்ம கூட பழகுற ஆட்கள் நம்மளை எப்படி பாதிக்கிறாங்க?
ரொம்ப ரொம்ப ஆழமா பாதிக்கிறாங்க. ஜிம் ரோன் சொல்வாரு, நாம யாரோட அதிக நேரம் செலவழிக்கிறோமோ அவங்களோட சராசரியா நம்ம மாறிடுவோன்னு.
அப்படியா?
ஆமா, நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட மனப்பான்மை, அவங்க நம்பிக்கை, அவங்க பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நமக்கே தெரியாம நம்ம மேல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு புத்தகம் சமூக ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுது.
சமூக ஈர்ப்பா?
பாசிட்டிவான வளர்ச்சி மனப்பான்மை கொண்ட ஆட்களோட பழகும்போது நாமளும் அறியாமலே அந்த மாதிரி மாறுவோம். அதே மாதிரி நெகட்டிவான குறை சொல்ற ஆட்களோட இருந்தா
நாமளும் அதே மாதிரி ஆகிடுவோம்.
ஆமா, அதனாலதான் வெற்றியாளர்கள் அவங்க பழகுற வட்டத்தை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுப்பாங்க.
ஆனா இது சிலரை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இல்லையா?
அது ஒரு நல்ல கேள்வி. இது மத்தவங்கள ஒதுக்குறத பத்தி மட்டும் இல்ல. முக்கியமா நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நான் எப்படி ஒரு நல்ல வட்டத்துக்குள்ள போறதுங்கிறத விட, வெற்றியாளர்கள் விரும்பக்கூடிய அவங்க வட்டத்துல சேர்த்துக்க நினைக்கிற ஒரு நபரா நான் எப்படி மாறுறதுங்கிறது தான்.
ம் ம் ஓ, நாமளும் மதிப்புள்ளவரா மாறணும்.
கரெக்ட். நீங்க மத்தவங்களுக்கு மதிப்ப சேர்க்கும்போது, நீங்க உங்களை வளர்த்துக்கும் போது சரியான நபர்கள் தானா உங்களை தேடி வருவாங்க. அதே சமயம் உங்க எனர்ஜியை சக் பண்ற உறவுகள் கிட்ட ஆரோக்கியமான எல்லைகளை வைக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
ஆக நம்ம சூழலை கவனமா தேர்ந்தெடுக்கணும். அதே சமயம் நாமளும் மத்தவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆளா இருக்கணும். சூப்பர்.
ஆமா.
நம்ம இன்னைக்கு நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். ஒரு தடவை சட்டுன்னு சொல்லிடுறேன். வெற்றி மனப்பான்மையை வளர்க்கறதுக்கு முதல்ல நம்ம மனசோட அஸ்திவாரத்தை சரி பண்ணணும்.
ம்.
அதாவது திறமைகள் வளர்க்கக்கூடியவைன்னு நம்புற வளர்ச்சி மனநிலை. நம்ம உள்பேச்ச பாசிட்டிவா மாத்திக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொறுப்பேற்றுறது.
ஆமா.
அடுத்து ஆட்டத்துக்கான திட்டம். தெளிவான ஒரு இலக்கு வேணும், ப்ளூ பிரிண்ட் வேணும். அதை அடையறதுக்கான மிக முக்கியமான அந்த ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தணும்.
கரெக்ட்.
தினமும் ஒன் பர்சன்ட் முன்னேற்றம் காணணும், சின்ன சின்னதா.
ஆமா.
தயக்கத்தை உடைக்க ஃபைவ் வினாடி விதியை பயன்படுத்தணும். Five four three two one go.
<laughs> ஆமா.
தோல்வியை ஒரு பாடமா பார்க்கணும். நீண்ட கால விடாமுயற்சியோட கிரிட்டோட செயல்படணும். கடைசியா நம்மள சுத்தி இருக்கிற வட்டத்தை சரியா அமைச்சுக்கணும்.
அருமையா தொகுத்தீங்க. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி வெற்றிங்கிறது ஏதோ ஒரு நாள் அடையிற டெஸ்டினேஷன் இல்ல. அது நம்ம தினமும் செய்யற ஒரு சாய்ஸ், தினமும் செய்யற ஒரு பயிற்சி.
பயிற்சி.
இந்த கருவிகளை பயன்படுத்துங்க. சில சமயம் தடுமாறலாம், அது ரொம்ப இயல்பு. அப்போ மறுபடியும் இந்த ஐடியாக்களுக்கு திரும்பி வாங்க. இது ஒரு தொடர் பயணம்.
உங்களை நீங்களே கேட்டுக்க ஒரு கடைசி கேள்வி. இந்த புத்தகத்துல பார்த்த அத்தனை உத்திகளும் இப்போ உங்க கையில இருக்கு. உங்க மனசு ஒரு பேனா மாதிரி. உங்க எதிர்காலம் இன்னும் எழுதப்படாத ஒரு வெற்று பக்கம் மாதிரி. நீங்க என்ன எழுத போறீங்க?
இந்த ஆழமான அலசலில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு பேசினதுல எந்த கருத்து உங்களை ரொம்ப யோசிக்க வச்சதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிங்க. இது மாதிரி பாசிட்டிவான வாழ்க்கை முறை, மனப்பான்மை பத்தின தினசரி அப்டேட்ஸ்க்கு இந்த யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.